விருதுநகர் லயன்ஸ் மெட்ரிக் பள்ளியில் மாஃபா பவுண்டேஷன் மற்றும் விருதுநகர் அரிமா சங்கம் இணைந்து திஷா கல்வி திருவிழா நடைபெற்றது. விழாவிற்கு மாஃபா பவுண்டேஷன் நிறுவனர் முன்னாள் அமைச்சர் மாஃபா கா பாண்டியராஜன், மாஃபா நிறுவனர் மற்றும் அறங்காவலர் ஹேமலதா ராஜன் மற்றும் அம்பாள் குடும்பத் தலைவர் அம்பாள் ஆர் முத்துமணி மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தில் உள்ள மாணவ மாணவியர் மற்றும் தாய் அல்லது தந்தையை இழந்த மாணவ மாணவியர் உள்பட மொத்தம் ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகைகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன.
உலகத்துல பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி வந்து இந்தியாவில் அவங்க என்ன உற்பத்தி செய்யறாங்களோ, என்ன காஃபி, நெஸ்காஃபி, நெஸ்காஃபி நிறைய பிராண்ட் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட நான்கில் மூன்று பகுதி நம்ம விருதுநகர்ல உற்பத்தி செய்யறாங்க.
அதிகமான வருவாயை ஈட்டிய வரலாற்று சான்றாய் நிற்கும் சிஎல் குழுமத்தின்
மெயின் பஜார் வியாபாரிகள் சங்கம் சார்பாக தலைவர் செந்தில்குமார் அவர்கள் திரு மாஃபா பாண்டியராஜன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துவார்.
முன்னால் வரவா? சரி, ஓகே, முன்னால் வர. நான் கொஞ்சம் எடுத்துருப்பா தம்பி, ஆ, எடுத்துருப்பா. ஆ. எப்பா எல்லாரும் வந்து வலது கை பக்கம், எனக்கு வலது கை பக்கம் பெற்றோரோட அவங்க வரிசையா பேர்களை முதல்ல சொல்லுவாங்க. நீங்க அங்க வந்து இருந்து.
அடுத்ததாக சந்தியா செந்தில்.
இடம் ஃப்ரீயா இருக்குல்ல, முகத்தை கீழே வச்சுக்கோங்க சார். ஆ ரைட், பாருங்க.